சின்ன பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பசியின்மை ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. எந்த குழந்தைய கேட் எந்த வீட்லேயும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுல பூச்சி இருக்கும். இந்த பூச்சி இருந்தால் அந்த பிள்ளைங்களால் என்ன பண்ண முடியாதுன்னா சாப்பிட முடியாது, அவங்களுக்கு பசி இருக்காது. ஸோ இதுக்கு ஈஸியான ஒரு வே அப்படின்னு சொன்னால், டயட்டில் நம்ம ஆகாரம் கொடுக்கும் போது சாப்பிட மாட்டாங்க. ஸோ மருந்தாக கொடுத்தாலும் அவங்களால எடுத்துக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். துளிரான வேப்பங்கொழுந்து இருக்கு இல்லைங்களா, அந்த வேப்பங்கொழுந்தோட ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து கொஞ்சம் சீரகம் போட்டு உப்பு ஆட் பண்ணி இதை அரைச்சிக்கணும். நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி அதை வெயிலில் காய வச்சிடணும். ஒரு மூணு நாலு நாள் காஞ்ச பிறகு அதை எடுத்து உடைச்சா அது உடையணும். அந்த உடையிற ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கன்னா, மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி அதை ஒரு க ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா, அந்த குழந்தைக்கு ஆகாரம் கொடுக்கும் போது அந்த ஃபஸ்ட்டு போலஸ் ஆஃப் ரைஸ், முதல் சாதம் ஊட்டும் போது அதில் ஒரு கால் டீஸ்பூன் அந்த பவுடர் அதை போட்டு பிசைஞ்சு அந்த குழந்தைங்களுக்கு ஊட்டலாம். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு அந்த கசப்பு தன்மையும் கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த மிளகாய் சீரகம்லாம் போடுறதுனால அவங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதனால் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இது மூலயமா அந்த வேப்பங்கொழுந்து அந்த மருத்துவ குணங்கள் அந்த குழந்தைக்கு வயிற்றுக்குள்ளே போயிட்டு அந்த கெட்ட பூச்சிகளை சாகடித்து நல்ல பசியை தூண்டக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த முறைகளை நீங்கள் பயன்படுத்தினா உங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் டயபெட்டிஸ். இப்போ எந்த இடத்துல பார்த்தோம்னாலும் இந்த நீரிழிவு நோயின்றது வந்து ஒரு பெரிய விஷயமாகவே இருக்குது. ஸோ இவங்க என்னென்னலாம் சாப்பிடலாம், எப்படி சாப்பிட்டா அந்த டயபெட்டிஸை கண்ட்ரோலாக வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நார்மலாக காலையில் எந்திரிச்ச உடனே நிறைய பேருக்கு இந்த காஃபி டீ பழக்கம் இருக்குது. காஃபி டீ குடிக்கிறத நிறுத்திட்டு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு நாலு இல்லை அஞ்சு நெல்லிக்காய் எடுத்து அதை அந்த சீடை ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் மோர் விட்டு காலையில் குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி ஒரு அஞ்சு நெல்லிக்காயை எடுத்துட்டு அதில் ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு ஜூஸ் மாதிரி எடுத்து காலையில் குடிக்கும் போது சுகருடைய லெவல் கம்மியாகும். அதில் எந்த சுகரோ இல்லை எதுவுமே ஆட் பண்ணாமல், சால்ட்டோ ஆட் பண்ணாமல் டைரெக்டாக குடிக்கும் போது அதோடைய மருத்துவ குணங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதே போல் இன்சுலின் டிபெண்ட் டைப் இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணலான்னு சொன்னால், நூக்கல், இந்த நூக்கல் வந்து வெறும் வயிற்றுல காலையில் எலசான நூக்கலாக பார்த்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டாங்கன்னா சுகருடைய லெவல் கண்ட்ரோல் ஆகும். இன்னொன்று எல்லாருக்குமே தெரிஞ்சது இந்த வெந்தயம். இந்த வெந்தயத்தை பவுடர் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பிடும் போது இதெல்லாம் என்ன ஆகும்னா, சுகர் லெவலை ரெடியூஸ் பண்ணும். இது ஒரு இதுவாக எடுத்துக்கலாம். அதே போல் ஈவினிங் டைம் பசிக்கும் போது அவங்க என்ன பண்ணலான்னு சொன்னால் வெஜிடபிள் சூப் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பச்சை பயிறு பச்சை பயிரை வந்து நைட்டு சோக் பண்ணிவிட்டு அதை காலையில் எடுத்து ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு பிஞ்ச் பெப்பர், அதுக்கப்புறம் ஒரு மூணு இல்லை நாலு ட்ராப்ஸ் லெமன் விட்டு காலையில் ஒரு லெவன் டு லெவன் தேர்ட்டி அந்த டைமில் சாப்பிடும் போது அவங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜியை கொடுக்கும். இந்த பச்சை பயிறு ஏன் இன்சிஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னால், அழிஞ்சு போகிற செல்ஸுக்கு வந்து உயிர் கொடுக்கறது இந்த பச்சை பயிறு. அதனால் இந்த பச்சை பயிரை சாப்பிடும் போது அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்குது. ஸோ இதை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுடைய சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும்.